ஹலோ விவர்ஸ், வாழ்க வளமுடன். அளவு ப்ளவுஸ் வச்சுட்டு நம்ம வந்து எப்படி தைக்கிற ப்ளவுஸில் அளவு பார்க்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பேக் பார்ட்டில் வந்து நம்ம என்ன அளவு இருக்கோ அதோட அதே துணியை நம்ம வந்து தைக்கிற துணியையும் மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃப்ரண்ட் பக்கமும் ரெண்டு சைடும் அடிச்சிடலாம். அதுக்கப்புறமா அந்த மார்க் பண்ண இடத்துல வந்து தையல் ஃபுல்லாக அடிக்காமல் கீழே மட்டும் கொஞ்சோண்டு ரெண்டு பக்கமும் அடித்து நம்ம மறுபடியும் நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு அளவு பார்க்கும்போது சரியாக இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் அந்த கொஞ்சமாக தையல் போட்டதால் அது மட்டும் பிரித்து எடுத்துட்டு மறுபடியும் நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். இப்போது ஸ்ட்ரைட்டாக சரியாக வந்திருக்கு எனக்கு. ஸ்ட்ரைட்டாக வந்து தையல் அடிச்சுக்கலாம். இப்போ வந்து கை பகுதி வந்து அதே மாதிரி திருப்பி வச்சுட்டு அந்த மார்க் பண்ண இடத்துல தையல் அடிக்கணும். இதே மாதிரி நீங்கள் 3 தையலோ 4 தையலோ போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக நீங்கள் இந்த எக்ஸ்ட்ரா பீசஸ் வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஓவர்லாக் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் நிறைய ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பற்றி நீங்கள் கமெண்ட் சொல்லுங்கள்.
உங்களுக்கு ப்ளவுஸ் தைக்கிற முழு வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். பாய்.